Hi friends, welcome back to AHL Maths. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா PERCETAGE AND SIMPLE INTERESTல CONVERTING DECIMAL TO PERCENTAGE. அதாவது டெசிமலில் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா அதை எப்படி பர்சன்டேஜுக்கு கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? டெசிமலில் கொடுத்து அதை பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ண சொன்னாங்கன்னா மல்டிபிள் பை 100 பண்ணணும். ஓகேங்களா? அதாவது இன்ட்டு 100% வந்து பண்ணணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சம் பாருங்கள், 0.3ன்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் எத்தனை டிஜிட் தள்ளி வந்து பாயிண்ட் இருக்குது? ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வந்து பிளேஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா 3/10ன்னு எழுதிக்கணும். ஓகேங்களா? ஏன் 3/10ன்னு எழுதுகிறோம் அப்படின்னா ஒரு டிஜிட் தள்ளி வந்து நமக்கு பாயிண்ட்டு பிளேஸ் ஆகிருக்கு. பாயிண்ட் வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். ஸோ அதனால் வந்து நம்ம இதை வந்து 3/10ன்னு ஃப்ராக்ஷனில் எழுதுகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இன்டூ 100 போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ கேன்சல் பண்ணுங்கள், இன்டூ 100%. ஸோ இப்போ கேன்சல் பண்ணுங்கள், ஒரு 0 இங்கே ஒரு 0 கேன்சல் பண்ணிவிடுங்க. ரிமைனிங் என்ன இருக்குது? 3 இன்ட்டு 10 இருக்குது நமக்கு. 3 இன்ட்டு 10, 3யோட 10-ஐ வந்து மல்டிபிள் பண்ணுங்கள். ஓகேங்களா? 3 1s are 3, அந்த 0வை அப்படியே எழுதிக்கோங்க. ஸோ நம்மளோட ஆன்சர் வந்து 30%. நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள், 0.71. இதில் வந்து எத்தனை டிஜிட் தள்ளி பாயிண்ட் பிளேஸ் ஆகிருக்கு? 1 2. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? 71/100ன்னு எழுதணும். ஓகேங்களா? ஏன்னா 2 டிஜிட் தள்ளி பாயிண்ட்டு பிளேஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த பாயிண்ட்டை வந்து ரிமூவ் பண்ணணும். அதனால் வந்து 71/100ன்னு எழுதுகிறோம். ஓகேங்களா? இன்ட்டு 100%. ஸோ இப்போ கேன்சல் பண்ணுங்கள். 100 100 வந்து கேன்சல் பண்ணிடலாம். ரிமைனிங் என்ன இருக்குது? 71 இருக்குது. ஸோ நம்மளோட ஆன்சர் வந்து 71%. நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள், 1.09ன்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் எத்தனை டிஜிட் தள்ளி பாயிண்ட் பிளேஸ் ஆகிருக்கு? 1 2. இப்போ 2 டிஜிட் தள்ளி பாயிண்ட் பிளேஸ் ஆகிருக்கு. ஸோ அப்போ நம்ம என்ன எழுதணும்? 109 109 டிவைடட் பை 100ன்னு எழுதணும். ஓகேங்களா? பாயிண்ட் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணணும். அதனால் டிவைடட் பை 100 வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா? So 109 divided by 100 into 100%. So இப்போ இந்த 100க்கு 100 கேன்சல் பண்ணுங்கள். ரிமைனிங் என்ன இருக்குது? 109 இருக்குது. ஸோ நம்மளோட ஆன்சர் வந்து 109%. நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள், 1.51ன்னு இருக்குது. ஸோ இப்போ இதில் எத்தனை டிஜிட் தள்ளி பாயிண்ட் பிளேஸ் ஆகிருக்கு? 1 2. ஸோ அப்போ 151/100ன்னு எழுதிக்கணும். ஓகேங்களா? இன்ட்டு 100%.
ஸோ இப்போ இந்த 100க்கு 100 கேன்சல் பண்ணிவிடுங்க. ரிமைனிங் வந்து 151 வந்து இருக்குது. ஸோ அதுதான் நம்மளோட ஆன்சர், 151%. நெக்ஸ்ட் சம் பாருங்கள், 0.282ன்னு இருக்குது. ஸோ எத்தனை டிஜிட் தள்ளி பாயிண்ட் வந்து பிளேஸ் ஆகிருக்கு? 1 2 3. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? 282 எழுதிட்டு 3 டிஜிட், அதாவது 1000 வந்து இங்கே எழுதணும். ஓகேங்களா? ஏன்னா 3 டிஜிட் தள்ளி பாயிண்ட் பிளேஸ் ஆகிருக்கு. பாயிண்ட் வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். அதனால் வந்து இங்கே 1000 வந்து எழுதியிருக்கோம். ஓகேங்களா? இன்டு 100%. ஸோ இப்போ வந்து கேன்சல் பண்ணுங்கள். இங்கே 2 0 கேன்சல் பண்ணுங்கள், இங்கே 2 0 கேன்சல் பண்ணுங்கள். ஸோ ரிமைனிங் என்ன இருக்குது? 10 இருக்குது. இங்கே வந்து மேலே வந்து 282 வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை எப்படி எழுதணும் அப்படின்னா, இங்கே வந்து 10 இருக்குது. ஸோ 1 டிஜிட் தள்ளி நம்ம இங்கே வந்து பாயிண்ட் வந்து பிளேஸ் பண்ணணும். 282 எழுதிக்கோங்க. ஸோ ஒரு டிஜிட் தள்ளி நம்ம பாயிண்ட் பிளேஸ் பண்ணணும். லாஸ்ட்ல இருந்து தான் பாயிண்ட் வந்து பிளேஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஒரு டிஜிட், இந்த ஒரு டிஜிட் தள்ளி இங்கே வந்து பாயிண்ட் வந்து பிளேஸ் பண்ணணும். ஸோ அப்போ நம்மளோட ஆன்சர் வந்து 28.2%. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் சம் பாருங்கள், 0.858ன்னு இருக்குது. ஸோ எத்தனை டிஜிட் தள்ளி பாயிண்ட் பிளேஸ் ஆகிருக்கு? 1 2 3, 3 டிஜிட் தள்ளி பாயிண்ட் பிளேஸ் ஆகிருக்கு. ஸோ 858 அப்படியே எழுதிக்கோங்க. டிவைடட் பை 1000 வந்து எழுதிக்கோங்க. இன்டு 100%. ஸோ இப்போ கேன்சல் பண்ணுங்கள். இங்கே 2 0, இங்கே 2 0. ஸோ ரிமைனிங் வந்து இங்கே மேலே வந்து 858 இருக்குது, டிவைடட் பை 10 இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு டிஜிட் தள்ளி இங்கே பாயிண்ட் வந்து பிளேஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ 858 வந்து எழுதிக்கோங்க. ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் பிளேஸ் பண்ணணும். ஸோ லாஸ்ட்ல இருந்து ஒரு டிஜிட், இதுதான் ஃபஸ்ட்டு டிஜிட், இதுக்கு நெக்ஸ்ட்டில் வந்து பாயிண்ட் வந்து பிளேஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட ஆன்சர் வந்து 85.8%. நான் சொல்லிக் கொடுக்குற விதம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.